Hi, hello, welcome to our channel. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு எப்படி கெட்டு போகாமல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா தோல் சீவி அந்த இஞ்சியை எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா க்ளீன் பண்ணி. பூண்டு வந்து மேத்தோலை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன், ஃபுல்லாலாம் க்ளீன் பண்ண மாட்டேன், மேத்தோல் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இஞ்சி, அதுக்கப்புறம் இந்த பூண்டையும் அதில் போட்டிக்கிட்டு நல்லா நல்லா அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா அரையும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மீதி இருந்ததையும் போட்டு நல்லா அரைச்சாச்சு, நைஸாக அரைச்சாச்சு. கை போட்டுறாதீங்க, ஸ்பூனாலே எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட உப்பும் எண்ணெயும் நல்லா ஊற்றி நல்லா கிண்டணும், கிளறணும் அல்லது மிக்ஸ் பண்ணணும், எது வேணாலும் சொல்லிக்கலாம். இது ஏன் எண்ணெயும் சால்ட்டும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறோம் அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலர் வந்து மாறாது, இந்த கலர் அப்படியே இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாது. அதுக்காக தான் எண்ணெயும் சால்ட்டும் மிக்ஸ் பண்ணுறோம். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு டைட்டாக மூடி என்ன பண்ணணும்னா ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும், கலரும் மாறாது. இந்த பேஸ்ட்டு வந்து கெட்டு போகவும் கெட்டு போகாது. ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் அம்முஸ்ரீ. பாய், thank you for வாட்சிங்.